வணக்கம் விவசாய நண்பர்களே, Kms ஃபார்மிலிருந்து சரவணன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து தென்னந்தோப்பு போடணும்னு நினைக்கிறவங்க, தென்னந்தோப்பு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, புதுசாக தென்னம்பிள்ளை போட வர விவசாயிகள் அனைவரும் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். விவசாயிகள் வந்து லாபகரம், விவசாயத்தை லாபகரமான தொழிலாக மாற்றணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். மற்றபடி எந்த நோக்கமும் கிடையாது. அதனால் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இப்போ நம்ம வந்து பொதுவாக நம்ம வந்து தென்னந்தோப்பு வச்சுருக்கவங்க, தென்னம்பிள்ளை போட போகிறவங்க, நீங்கள் தென்னம்பிள்ளை புதுசாக போட போகிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நிறையா நண்பர்கள் கேள்வி கேட்டிருந்தாங்க. ஏக்கருக்கு எத்தனை தென்னம்பிள்ளை, எத்தனை வெட்டு தேங்காய் வெட்டலாம், அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. நீங்கள் தென்னம்பிள்ளைங்கிறது வந்து நம்ம நடவு மாதிரியோ இல்லை உளுந்து மாதிரியோ ரெண்டு மாதமோ இல்லை மூணு மாதத்துக்கோ ஒரு தடவை சாகுபடி முடிக்கிற இது கிடையாது. இந்த சாகுபடி இல்லைனாலும் அடுத்த சாகுபடியில் நம்ம சரி பண்ணிக்கலாங்கிற மாதிரி உள்ள ஆப்ஷன் கிடையாது. தென்னம்பிள்ளைங்கிறது குறைந்தபட்சம் அறுபது வருஷம், எழுபது வருஷம், எண்பது வருஷம் உள்ள நீண்ட நாள் பயிர். அதனால் தென்னம்பிள்ளை போடணும்னு நினைக்கிறவங்க தென்னம்பிள்ளையை ஃபஸ்ட்டு நல்ல தென்னம்பிள்ளையாக தேர்ந்தெடுங்க. நீங்கள் நெட்டை குட்டை இருக்குது, குட்டை நெட்டை இருக்குது, நாட்டுப்புள்ள இருக்குது, அந்த மாதிரி நீங்கள் நல்ல தரமான பிள்ளைகளை நல்லா செலக்ட் பண்ணி எப்படி வேணாலும் நீங்கள், அதாவது சில பேர் வந்து ஏக்கருக்கு தொண்ணூறு, எண்பது பிள்ளை, தொண்ணூறு பிள்ளை, நூறு பிள்ளையெல்லாம் போடலாம்னு சொல்லி தப்பான தகவல் கொடுக்குறாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏக்கருக்கு எழுபத்தஞ்சி தென்னம்பிள்ளை தான் போடணும். கண்டிப்பாக இருபத்தஞ்சி அடிக்கு ஒரு இடைவெளி இருக்கணும். அதை தாண்டி நீங்கள் கிட்ட போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. நல்லா வெளிச்சம் வரணும், நல்லா நிழல் நிழல் அதிகமாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் தேங்காய் நல்லா பாலை நல்லா வரும், காய்க்கும். அணில் தாண்டா தென்னம்பிள்ளை ஆயிரம் இருந்துச்சுன்னா ஒரு அரசனுக்கு சமம்னு சொல்லுவாங்க. அது எதுக்காகன்னு சொன்னால் நல்லா இடைவெளி இருக்கணுங்கிறதுக்காக தான் சொன்னது. அது நம்ம தென்னம்பிள்ளை நிறையா இருந்துச்சுன்னா நிறையா காய்க்குங்கிற மைண்ட் செட் நிறைய பேருக்கு இருக்குது. அதனால் கிட்ட கிட்ட நிறைய பேர் போட்டு வச்சுருக்காங்க. அந்த மாதிரி போடக்கூடாது. நீங்கள் நடவு வயல் சாதன வயலில் ஒத்த பத்தியில் போடலாம் வேணாம், அது வேணால் இருபது அடிக்கு ஒன்று போடலாம். தென்னந்தோப்புன்னு நம்ம போடும்போது இருபத்தஞ்சி அடி கண்டிப்பாக கே இடைவெளி இருக்கணும். தென்னம்பிள்ளை தரமான தேர்ந்தெடுக்குங்க. இன்னொன்று, நம்ம தென்னம்பிள்ளை போடுறது வயலை நம்ம வந்து ரெண்டு அடிக்கு ரெண்டுக்கு ரெண்டுன்னு சொல்லுவோம். ரெண்டு அடி ஆழம், ரெண்டு அடி அகலம். மேனுவலாக வெட்டினோம்னா ரொம்ப நல்லது. ஆள் வச்சு வெட்டுறது தான் மேனுவல்னு சொல்கிறேன். இல்லை ஆள் கிடைக்கல அப்படின்னு சொன்னிங்கன்னா நீங்கள் ஜேசிபி வச்சு சின்ன பக்கெட்னு சொல்லி இப்போ மாற்றி அதை வச்சு கொஞ்சம் வெட்டும்போது கொஞ்சம் ஆழம் அதிகமாகும். அதனால் பரவாயில்ல, வெட்டிட்டு நல்லா நம்ம மேமண் அந்த எடுக்கிற மண்ணை வயலில் நிரவிட்டு மேலே உள்ள மண்ணை உர மண்ணை தூவிட்டு உள்ளே போட்டு அதுக்கப்புறம் நம்ம அது நல்லா மடித்த சாணியர் வந்துச்சுன்னா அதை போட்டு கூட நம்ம தென்னம்பிள்ளை வைக்கலாம். ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்லேயே நல்லா செஞ்சிட்டோம்னா நல்லா வரும். தென்னம்பிள்ளையும் ரொம்ப வளர்ந்த தென்னம்பிள்ளையே போட வேண்டியதில்லை. தென்னம்பிள்ளை போடுற வீடியோ நிறையா நாங்கள் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க வீடியோ எங்கள் சேனலில் நிறையா போட்டிருக்கோம். தென்னம்பிள்ளை போடுறது, நெற்று நாங்களே எடுத்து எப்படி முளைக்க வைக்கிறோம், எல்லா வீடியோவும் இருக்குது, பார்த்துக்கோங்க.
அப்புறம் ஒரு வருஷத்துக்கு எத்தனை தேங்காய், எத்தனை மட்டை வரும், எத்தனை பாலை வரும்னு கேட்டிருந்தாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு மட்டை வரும், ஒரு பாலையும் வரும். பன்னெண்டு மாதத்துக்கு பன்னெண்டு மட்டை, பன்னெண்டு பாலை. அதே மாதிரி ஒரு மாதத்துக்கு ஒரு மட்டை விழுந்துரும் கீழே. இதுதான் தென்னம்பிள்ளையோட இது. அந்த பாலை வந்து நல்லா நமக்கு நல்லா ஊக்கமாக ஆக்கமாக வரணும். அதில் பிடிக்கிற குறும்பை கொட்டாமல் இருக்கணும். அதில் அந்த தேங்காய் நல்லா திரட்சியாக இருக்கணும். தேங்காய் உரித்த தேங்காய் அரை கிலோவுக்கு மேலே வரணும். இதுதான் மெயினு. நீங்கள் தேங்காய் வந்து நீங்கள் நிறையா வெட்டி உங்கள் தேங்காய் வந்து உங்கள் தேங்காய் ஒரு முந்நூறு கிராம் நானூறு கிராம் இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு மரியாதை இருக்காது. தேங்காய் வந்து வியாபாரிங்க விரும்பி வந்து வாங்க மாட்டாங்க. அவுட்டம் நல்லா வராது. நம்ம வந்து அதுக்கு தான் செலக்ட் பண்ணி நல்லா நான் அந்த போடுற மெத்தடெல்லாம் சொல்கிறது அதுக்கு தான். நீங்கள் எந்த சாகுபடி இருந்தாலுமே நம்மளோட உழைப்பு அதிகமாக அதில் இருக்கணும். அதிகமாக கண்காணிப்போடு செஞ்சோம்னா தான் லாபம் கிடைக்கும். நம்ம ஒரு தனித்தன்மை தனித்தன்மையோடு விளங்கலாம். அதுக்கு தான் நாங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறோம். நீங்கள் தென்னம்பிள்ளை இந்த இதில் நீங்கள் போட்டு இருபத்தஞ்சி அடிக்கு ஒரு கேப் போட்டு இந்த மாதிரி போகிற போட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் வரைக்கும் நம்ம சணப்பு, தக்க பூண்டு வரைக்கலாம், கடல போடலாம், உளுந்து விதைக்கலாம். இந்த மாதிரி எல்லா சாகுபடியுமே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கலாம் நாலு வருஷம் வரைக்கும். நம்ம கடல போட்டு உளுந்து போட்டு நடவு மட்டும் நட வேண்டியதில்லை. இந்த மாதிரிலாம் செய்யும்போது தென்னை மரத்துக்கு தேவையான அனைத்து சத்தும் நமக்கு கிடச்சி போய்டுது. பூச்சி தாக்குதலும் குறையாது. முக்கியமாக நமக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வரைக்கும் காண்டாமிருகம் வண்டு தாக்குதல் அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா, அதாவது நம்ம மேனுவலாக ஆள் வச்சு பிடிச்சிடலாம். அது ஒரு மெத்தட் இருக்குது. நம்ம அதில் நல்லா கூர்மையான கத்தியை வச்சு அழகாக அந்த மட்டையில் வி ஷேப்பில் வரும். அது மாதிரி இருந்துச்சுன்னா அது காண்டாமிருகம் வண்டு தாக்குதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி எடுத்துடலாம். இன்னொன்று நம்ம குருணை மருந்து, மணல் இதெல்லாம் அந்த கலந்து போடுறது, அதெல்லாம் எல்லாமே நாங்கள் ஒன்று ஒன்று நேரடியாக நாங்கள் செஞ்சுருக்கிறத காமிச்சிருக்கோம். அப்புறம் நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு போட்டு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துலேயே உரம் வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடாது. குறைந்தபட்சம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆறு வருஷம் ஏழு வருஷம் தான் உரம் வைக்கணும். உரம் வைக்கிறதுங்கிறது வந்து நம்ம சீக்கிரம் உரம் வச்சோம்னா நம்ம சீக்கிரமாக காய்க்க வந்துடும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. நீங்கள் சில பேர் ஆறு மாதத்தில் காய்க்கும், ஒரு வருஷத்தில் காய்க்கும் அப்படின்னு சொல்லி தப்பான விளம்பரம் பண்ணி ஒரு தென்னம்பிள்ளை ஐநூறு ஆயிரத்துக்கெல்லாம் விற்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. எங்களோட அனுபவத்தில் நாங்கள் சொல்கிறோம், அந்த மாதிரியெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எந்த தென்னம்பிள்ளையாக இருந்தாலுமே மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் அது பாலை வர ஆரம்பிக்கும். நாலு வருஷத்தில் தேங்காய் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அஞ்சு வருஷத்துல தான் நம்ம தேங்காய் வெட்டலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஆறு வருஷம் ஏழு வருஷத்தில் நம்ம உரம் வைக்க வைக்கலாம். அதில் நம்ம இந்த மடித்த சாணி எருவு, ஆட்டுப்புழுக்கை இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு மரத்துக்கு, அதாவது ஒரு அரை அரை வட்டம் வெட்டினா போதும். ஒரு மரத்துக்கு இந்த வருஷம் அரை வட்டம் வெட்டினோம்னா அடுத்த வருஷம் அடுத்த சைடில் வெட்டிக்கலாம். அந்த மாதிரி வெட்டிட்டு ஒரு உங்கள்கிட்ட எருவு எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சாணி எருவு ஆட்டுப்புழுக்கை போடுறதுல வந்து ஒன்றும் அளவே கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் போடலாம். அந்த மாதிரி நீங்கள் போட்டு அப்புறம் அடுத்தது போராக்ஸ் இது வந்து முக்கியமாக நம்மளுக்கு இந்த பிடிக்கிற பாலை பிடிக்கிது பாருங்கள், அந்த பாலை பிடிக்கிறதுலேருந்து குறும்பை கொட்டாமல் இருக்கும். அதுக்கு தான் அந்த போராக்ஸ் போடுறது. அது வந்து ஒரு கிலோ வந்து நூற்றி அறுபதுலேருந்து இரநூறுவா வரைக்கும் விற்கிறாங்க. ஒவ்வொரு உரக்கடையிலையும் கொஞ்சம் மாறுபடும். அது வந்து நீங்கள் ஒரு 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 கிலோ வாங்கினீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு மரத்துக்கு போடலாம். அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அந்த மாதிரி போட்டுட்டு சாணி எருவு நீங்கள் எவ்வளோ வச்சிங்கனாலும் இயற்கையாகவே நீங்கள் ஆர்கானிக் முறையில் பண்ணணுங்கும் போது சணப்பு, தக்கப்பூண்டு இதெல்லாம் விதைச்சி அப்புறம் நம்ம சாணி எருவு இதை மட்டுமே அடித்தாவே போதும். அதே மெத்தடில் நீங்கள் வந்துடுங்க. ஆர்கானிக்குங்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. அதை தான் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இல்லை சாணி எருவு எங்கள்கிட்ட இல்லை, ஆடு மாடுங்கிறது ரொம்ப குறைஞ்சி போய்ட்டு, அது வேறு விஷயம். நம்ம அப்பா காலம் தாத்தா காலத்தோடு முடிஞ்சு போய்ட்டு. இல்லைன்னு வச்சுங்களேன், நீங்கள் ரசாயன உரத்துக்கு போயிட வேண்டியதான், வேறு வழி இல்லை. அதில் நம்ம அதில் தென்னை மரத்துக்கு போகிறதுக்குன்னே உரம் இருக்குதுன்னு சொல்லி கலப்பு உரம் அப்படி இப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ரிசல்ட் இருக்காது. சூப்பரு ஒரு மரத்துக்கு, அதாவது ஒரு மரத்துக்கு வந்து சூப்பர் ரெண்டு கிலோ, பொட்டாஸ் ரெண்டு கிலோ, யூரியா அரை கிலோ. நல்லா கவனிச்சிக்கங்க. யூரியா வந்து ஒரு மூட்டை முந்நூற்றி அறுபது ரூபா முந்நூற்றி எழுபது ரூபா விற்கிறதா யூரியாவை நீங்கள் நிறையா வைக்கிறதுக்கு விரும்பக்கூடாது. யூரியாவில் இனிப்புத்தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால பூச்சி தாக்குதல், காண்டாமிருகம் தாக்குதல் அதிகமாக இருக்கும். அதனால் சூப்பர் ரெண்டு கிலோ, பொட்டாஸ் ரெண்டு கிலோ, யூரியா அரை கிலோ. அப்புறம் நீங்கள் தேவைப்பட்டீங்கன்னா வேப்ப புண்ணாக்கு கலந்துக்கலாம். வேப்ப புண்ணாக்கு ஒரு ஒரு கிலோ போட்டால் போதும். அது நல்லா ஸ்பிக்கில் ஒரிஜினல் வேப்ப புண்ணாக்கு கிடைக்கிது இப்போ, அந்த மாதிரி போட்டுக்கலாம். அந்த ம சாணி எருவு, ஆட்டு புழுக்கங்கிற ஆட்டு புழுக்க, சாணி எருவு, மடித்த சாணி எருவு எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். போராக்ஸ் கண்டிப்பாக நீங்கள் அந்த குரும்பை கொட்டுறது இந்த மாதிரி உள்ள ஃபால்ட்டு உள்ள மரத்துக்கு செலக்ட் பண்ணி கூட வைக்கலாம். இல்லை எல்லா மரத்துக்கும் வைக்கிறதுனா கூட வைக்கலாம். அந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா போதும். அடுத்தது தேங்காய் வெட்டுறது வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு நம்ம கரெக்டாக ஆறு வெட்டு தான் வெட்டணும். ஒரு வெட்டுக்கு ரெண்டு மாதம், அதாவது ஒரு மாதத்துக்கு ஒரு பாலை வரும்னு சொன்னோன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு பாலையில் ஒரு இருபது காய் வரைக்கும் நமக்கு வந்துச்சுன்னா நல்லா பராமரிக்கணும்னு அர்த்தம். இருபது காய் அப்படிங்கும்போது ரெண்டு மாதத்துக்கு ஒரு வெட்டுங்கும்போது நாற்பது காய் வந்துடும். ஆறு வெட்டுங்கும்போது இரநூத்தி எண்பது காய். நம்மளுக்கு டிஎன்ஏலேருந்து ரெக்கமெண்ட் பண்ணுறதே நமக்கு இரநூத்தி இருபது காய் இந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. இரநூத்தி முப்பது நல்லா சூப்பராக நம்ம பராமரித்து நாங்கள் சொல்கிற வழிமுறைகளை பின்பற்றி நீங்கள் பராமரிச்சிங்கன்னா இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு வரைக்கும் நம்ம வெட்டலாம். நாங்கள் வெட்டுறது குறைந்தபட்சம் இரநூத்தி அறுபது இரநூத்தி எண்பது நாங்கள் வெட்டிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் உரம் உரம் வச்சு வச்சு இது மாதிரி பயிர் செய்யும்போது தண்ணி உடனே நம்ம விட்டுறணும். கண்டிப்பாக இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றினீங்கன்னா தென்னந்தோப்பு விவசாயிகள் அதிக லாபம் பெறலாம். உங்கள் தேங்காய் நல்லா அரை கிலோவுக்கு மேலே வரும். சூப்பரான லாபம் கிடைக்கும். இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றி அதிக லாபம் பெற வாழ்த்துகிறோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா ஃபோன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.